சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராஜதனையை மாதேவியே, நின்னை சத்தியமாய் நித்தமும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமர்க்கு இறங்கி அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழிதுணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தினி சுகானந்த வாழ்வு அளிப்பாய். சுகத குணசாலி அனுகூலி பரிபாலி திரிசூலி மங்கள விசாலி மகவுனா நீத்தாய் அழிக்கொனாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்வாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான பதிவை பார்க்கவிருக்கிறோம். திருமண வரவேற்பில் வந்து அந்த மண்டபத்தை விநாயகர் கோவிலிருந்து விநாயகர் துதி பாடி அங்கிருந்து பன்னிரு திருமுறை வழிபாடு, பன்னிரு திருமுறை அந்த நூலோடு திருவாசகம் sivapuranam சொல்லி மணமகளுக்கும் மணமகனுக்கும் வாழ்த்துக்கள் வந்து தெரிவிக்கப்பட்டு பன்னிரு திருமுறை வழங்கப்பட்டது. அவங்களோட இல்லறம் சிறக்க மிக அற்புதமாக இதை வந்து காரமடையிலிருந்து அடியார்கள் வந்து கலந்து கொண்டார்கள். சிவத்திருமதி ரேவதி அம்மாவோட தலைமையில் ரொம்ப அற்புதமாக நடந்த நிகழ்வு. அனைவரும் இந்த நல்ல நாளில் இந்த நிகழ்வை பார்த்தும் கேட்டும் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சொல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சிவா திருச்சிற்றம்பலம். சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். பிடியதன்னூறு உமை கொலமிகு கரியது, வடி கொடுதனதடி வழிபடும் அவர் இட கடி கணபதி வர அருளினன் மீது கொடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே.
மூடவள் பொறி கப்பிய கரிமுகள் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மாறன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடை விடை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரிரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. இதனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்திருவலஞ்சுழி வாணனை வாயாரேத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வழிபடும் அதனாலே வழிபடும் அதனாலே. சிவ திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
சிவனே போற்றி,
திருமுறை எடுத்து கையில்.
இரும்பிறவி சுழும் தலை நீக்கி அல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியழிக்கும் வாதவூர் என் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்.
தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மழை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்த இது எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி முன்னிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் நிறைந்த எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா விடையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆன்றதன்றன் நுண்ணியனே வெய்யாய் தனியாய் வியமான நாவிமலா பொய்யா இனவெல்லாம் போயகழ வந்தருளி மிளிர்கின்ற மெய்ச்சுடர் எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றெழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தால் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றார் கட்டி புறந்தோர் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறு ஒன்பது வாயில் குடிலை மழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இலாது சிறியேற்கும் நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் குழந்த அடியேற்கு தாயிற்சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவியிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் அடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமே ஞானத்தால் கொண்டுணர்வாய் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிழா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அக்காய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்றர் தெளிவேயன் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்குடம்பின் நுட்கிடப்ப ஆற்றேனமையா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
பணிந்து.
கிருஷ்ணம்மா.
அம்பலம். ஓம் நம
சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய.
சமூகம் உறவுகள் என்ற அக்கினி சூரியன்களால் குடும்பம் என்ற இளகிய செம்மணக் குழம்பு காய்ந்து இறுகிவிடாமல் அன்புடைய நெஞ்சத்தால் ஒருவரையொருவர் ஆள விரும்புவதை விட ஒருவருக்கொருவர் காட்டும் அன்பு பெருக்கம் இருவருக்குள் நெருக்கமும் நெகிழ்வும் பெற்று வாழ்தல் வேண்டும். அப்பொழுதுதான் அன்பில் கலந்த உறவு இல்லறம் தொடங்கி புரிதலுக்கு பின்னரும் அன்புடை நெஞ்சம் நெகிழ்ந்து அருளாக மலர வேண்டும் என்பதே நம் முன்னோர் கண்ட நிறை வாழ்வு. ஒரு மனதாயினர் தோழி இந்த திருமண மக்கள் என்றும் வாழி பெருமனதாகி இல்லறம் காக்கவும் பெறப்படும் 16ஐயும் சேர்க்கவும் ஒரு மனதாயினோர் தோழி. பாரதிதாசன். மண்ணில்
நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்தது. திருச்சிற்றம்பலம்.
இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம்.
செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதித்தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தலை சிற்றம்பலம் ஏத்தும் செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தோளும் சூட்டு கண்டாய் அழையாளி அறுதியிலுமாய் தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி.
ஆனந்தமானந்தமானந்தமே பரமானந்தமானந்தமானந்தமே சுந்தரேசர் மணமகனானாரே நம்ம மீனாட்சி மணமகளானாளே. நாம் செய்த பூஜா பலன் இன்றே பலிதரம். ஆனந்தமானந்தமானந்தமே பரமானந்த.